TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உங்களையெல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. TNTV Tamil ஊடகம் எனும் வார இதழையும், TNTV Tamil ஊடகம் எனும் காட்சி ஊடகத்தையும், தமிழியல் நடுவம் எனும் அமைப்பையும் நடத்தி கொண்டிருப்பது உங்களில் பலருக்கும் தெரியும். தெரியாதவர்களுக்கு இந்த அறிமுகம். தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த தொடர்ந்து எமது பணிகளை முன்னெடுப்பதற்காகவும் தமிழர்களுக்கான வரலாற்றை, தொன்மத்தை, அரசியலை, மெய்யியலை ஆவணப்படுத்தி அதை எளிய மக்களுக்கும் எடுத்துச் செல்வதற்கான பணியில் தொடர்ந்து நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதற்கு பொருளாதாரம் என்பது மிக முக்கியமானது. ஒரு இடத்தில் வேலைக்கு சென்றுவிட்டு இவற்றையெல்லாம் செய்வது என்பது எமக்கு சாத்தியமாகவில்லை என்பதால் முழு நேரமாக இதில் இறங்கியிருக்கிறோம். எனவே தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பான இந்த ஆய்வுகளை மேற்கொள்ளவும் அவற்றை ஆவணப்படுத்தவும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லவும் எமக்கு தேவைப்படுகிற நிதி உதவிகளை நாம் அன்பர்களிடமிருந்து நன்கொடையாக பெற்றுத்தான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது மிக முக்கியமான காலகட்டத்தை எமது குழுமம் நெருங்கி இருக்கிறது. குறிப்பாக தமிழ் ஊடகம் எனும் வார இதழ் தொடங்கப்பட்டு தற்பொழுது அது தொடர்ந்து 12 வாரங்களாக அது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது தமிழ் ஊடகம்.net என்கிற இணையதளத்தையும் நாம் வெளிக்கொண்டு வர இருக்கிறோம். அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கடைகளுக்கும் சந்தாதாரர்களுக்கும் அனைவருக்கும் சென்று சேரக்கூடிய பணியை படிப்படியாக செய்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய தருணத்தில் தொடர்ந்து இந்த பணிகளை முன்னெடுப்பதற்கும் பயணங்கள் மேற்கொள்வதற்கும் ஆய்வுகள் செய்வதற்கும் நேர்காணல்கள் செய்வதற்கும் என ஆய்வு தளத்திலேயே பொருளாதார உதவி தேவைப்படுகிறது. தங்களால் இயன்ற பொருளாதார உதவிகளை அளித்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வங்கி விவரம் மற்றும் பணம் செலுத்துவதற்கான எளிய முறைகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தயவுகூர்ந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய அன்பர்கள் இந்த முறை எங்களுக்கு எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக கை கொடுத்து உதவுங்கள். ஏனென்றால் பணிகள் மிக நெருக்கத்தில் இருக்கின்றன. சரி, தற்பொழுது காணொலிக்குள் நுழைவோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
2009 வரையிலும் அந்த முள்ளிவாய்க்கால் அவலம் நடைபெற்ற தருணம் வரையிலும் திராவிடம் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார்கள், திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகள் தமிழருடைய தமிழ்நாட்டினுடைய நலனையெல்லாம் பார்த்துக் கொள்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, அது ஒரு குருட்டு நம்பிக்கை தான், ஆனால் இருந்தது. 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகுதான் உலக அளவில் அதிர்ச்சி ஏற்பட்டு, எப்படி அதுவும் இது எப்பொழுது இது வந்து ஒரு தெளிவு பிறந்தது என்றால் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த தெளிவு நமக்கு ஏற்பட்டது. ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக, மாடுகளுக்காக தமிழ்நாட்டையே ஒரு வாரம் உறைய வைக்க தமிழர்களால் முடிந்திருக்கிறது என்றால், 2009 மே மாதம் முள்ளிவாய்க்கால் அன்று நடைபெற்ற அந்த அவலத்தை நிறுத்துவதற்கு, ஒரு உயிர்ப்பலி கூட நடக்காமல் இருப்பதற்கு தமிழ்நாட்டை உறைய வைத்து இந்திய அரசுக்கு தெரிவித்து இந்திய அரசு இலங்கைக்கு அழுத்தம் கொடுத்திருக்க முடியுமா முடியாதா? இந்த கேள்விதான் நாம் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு இந்த கேள்விக்கு தான் நமக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு பதில் கிடைத்தது, நமக்கு ஒரு தெளிவும் கிடைத்தது. ஆக திட்டமிட்டு இங்கே அப்படி ஒரு எழுச்சி ஏற்படாமல் பார்த்து கொள்ளப்பட்டது என்பது அனைவருக்கும் தற்பொழுது தெரிந்திருக்கும். இளைய தலைமுறைக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த ஈழப் போராட்டம் என்பது ஏதோ 2009க்கு பிறகு 2009இலிருந்து தான் தொடங்கியது. அதாவது மக்களுக்கான தமிழர் மக்களை கொன்று குவிக்கக்கூடிய, அழிக்கக்கூடிய, இனவழிப்பு செய்யக்கூடிய இந்த பணி என்பது குறிப்பாக இலங்கையில் சிங்கள பேரினவாதத்தால், சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் 2009ஆம் ஆண்டில் மட்டுமல்ல, 1948ஆம் ஆண்டு விடுதலை பெற்ற இலங்கை விடுதலை பெற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக 50களில், அதே போல் 70களில், குறிப்பாக 77ஆம் ஆண்டு 76ஆம் ஆண்டு தான் வட்டுக்கோட்டை தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. இலங்கையில் என்ன பிரச்சனைனா, தமிழர்களுக்கு சம உரிமை சிங்களவர்கள் தரல. தமிழர்களுக்கு எடுத்துக்காட்டாக அரசு பணியில் சேர வேண்டுமேயானால் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே சேர்ந்தாலும் கூட அவர்கள் வந்து மதிப்பெண்கள் அதிகமாக எடுக்க வேண்டும், சிங்களவர்கள் குறைவாக எடுத்தால் போதும். மொழி சிங்கள மொழிதான் அங்கே எல்லா ஆவணங்களிலும் இருக்கக்கூடியது. தமிழர்களுக்கு என்று எந்த உரிமையும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு இரண்டாம் தரமாக அவர் நடத்தப்பட்ட போது சம உரிமை கேட்டு போராடிய அறப்போராட்டம், அதாவது எங்களுக்கு சம உரிமை கொடுங்க அப்படின்னு தான் முதல்ல கேட்டாங்க. 76ஆம் ஆண்டு தான் வட்டுக்கோட்டையில் நடைபெற்ற தீர்மானத்தில் தமிழர் தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி, இனி இவர்களிடம் சம உரிமை கேட்டு பலனில்லை, எங்களை பிரித்து விட்டுருங்க, நாங்கள் எங்களையே ஆண்டு கொள்கிறோம் என்று தனி நாடு கேட்கக்கூடிய அந்த முடிவை தமிழர்கள் எட்டினார்கள். அதன் பிறகு இளையோர்கள் வந்து ஆயுதங்களை கையில் ஏந்தினார்கள், இவரிடம் பேசி பலனில்லை என்று. 76ஆம் ஆண்டு இந்த தீர்மானம் வருகிறது. 77ஆம் ஆண்டு மிகப்பெரிய வன்முறை. நம்ம 2009 83 ஆகிய ஆண்டுகளுக்கு முன்பாக 77ஆம் ஆண்டு மிகப்பெரிய வன்முறை, தமிழர்கள் தேடி தேடி கொல்லப்படுகிறார்கள். நீங்கள் ஈழத்தமிழர்கள் தான் தங்களுக்கு தனிநாடு கேட்டார்கள் என்றால் அவர்கள் தனிநாடு கேட்ட அந்த குழுக்களையோ அந்த தலைவர்களையோ அவர்களுக்கு எதிர்வினையாற்றுவது என்பது வேறு. ஆனால் மலையக தமிழர்கள் எல்லாம் அன்று வந்து அடித்து கொல்லப்பட்டார்கள். மலையக தமிழர்கள் என்பவர்கள் யார்?
தமிழ்நாட்டிலிருந்து அங்கே தேயிலை தோட்டங்களுக்கு பணிக்காக 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அவர்கள் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றது. தெற்கில் உள்ள அவர்கள் வடக்கு நோக்கி, தமிழர் பகுதிகளை நோக்கி ஓடினார்கள். அங்கே தஞ்சமடைந்தார்கள். வசதி வாய்ப்பிருப்பவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்துவிட்டார்கள். அப்படி வந்தவர்கள்தான் நீங்கள் இன்று பார்க்கக்கூடிய ராஜ் டிவியினுடைய உரிமையாளர்கள், அவருடைய குடும்பத்தினர், அதே போல நகைக்கடைக்காரர்கள், பயண ஏற்பாட்டாளர்கள் என்று நிறைய வசதி வாய்ப்புடையவர்கள் வந்துவிட்டார்கள் இங்கே. ஆக இப்படிப்பட்ட 77இல் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை 83ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை என்று அழைக்கப்படக்கூடிய அளவிற்கு மீண்டும் வன்முறை வெறியாட்டம். தமிழர்கள் தேடி தேடி கொல்லப்பட்டார்கள், உயிரோடு நிர்வாணப்படுத்தி உயிரோடு எரிக்கப்பட்டார்கள், கண்கள் பிடுங்கப்பட்டன. இப்படிப்பட்ட கொடூரமான நிகழ்வுகள் 83ஆம் ஆண்டு நடைபெற்றது. காரணம், தமிழர் என்ற ஒரே காரணத்திற்காக, தமிழர்கள் உரிமை கேட்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தமிழர்களை இனவழிப்பு செய்வதற்கான முயற்சி அல்ல, உக்கிரமான தீவிரவாதத்துடன் செயல்பட்டது சிங்கள பௌத்த பேரினவாதம். தமிழருடைய நூல் நிலையம் எரித்து சாம்பலாக்கப்பட்டது. 2009 ஆண்டு உங்களுக்கு தெரியும். முற்று முழுதாக 1.5 லட்சம் பேர் ஒரே நாளில் கொல்லப்பட்டார்கள். கொத்து குண்டுகள், பாஸ்பரஸ் குண்டுகள் போட்டு எரித்து கொல்லப்பட்டார்கள். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் உள்ளிட்ட மனித உரிமை செயற்பாட்டு நிறுவனங்கள் சொல்லக்கூடிய கணக்கின்படி இதுவரை 1,46,000 பேர் காணாமல் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக அப்படி கொன்றவர்களை எல்லாம் எங்கே அவர்கள் புதைத்தார்கள், எப்படி எரித்தார்கள், இன்னும் காணாமல் அடிக்கப்பட்டவர்களை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்பது இன்று வரை கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்று வடக்கில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இன்னமும் இராணுவம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் இருக்கிறது. நீங்கள் அரசாங்கம் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் கைது செய்து, இலங்கை அரசாங்கம் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் கைது செய்து 18 ஆண்டுகள் விசாரணை இல்லாமல் சிறையில் வைத்திருக்க முடியும். 19வது ஆண்டு தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வார்கள். ஆக எப்படிப்பட்ட கொடூரமான இந்த 2025ஆம் ஆண்டிலே இந்த யுகத்திலே இப்படி ஒரு கொடூரமான நிகழ்வு இலங்கையில் இன்னமும் அமலில் இருக்கிறது. அந்த மக்களுக்காக, கொல்லப்பட்ட மக்களுக்காக நீதி கேட்டுத்தான் தற்பொழுது ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். இப்படிப்பட்ட கொடூரமான அவலம் 2009ஆம் ஆண்டு நடைபெற்றதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பேரெழுச்சி ஏற்பட்டது. 77ஆம் ஆண்டு நடைபெற்ற போதே இந்த முதன் முதலாக பெரிய அளவில் 77ஆம் ஆண்டு இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்ட போதே, தேடி தேடி பிடித்து மலையக தமிழர்களும் கொல்லப்பட்ட போதே, விரட்டப்பட்ட போதே தமிழ்நாடு கொந்தளித்து எழுந்திருக்குமேயானால், இந்தியா குரல் கொடுத்திருக்குமேயானால் அன்று நிச்சயமாக ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கலாம். ஆனால் அன்று அது ஒரு மீட்பு நடவடிக்கையாக, ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாகத்தான் மாறிப்போனது. அதற்கெல்லாம் அவர்கள் கட்டுப்படவில்லை. சிங்கள பௌத்த பேரினவாதம் 83ஆம் ஆண்டு மீண்டும் அது கொடூரமான தங்களுடைய கோர முகத்தை சிங்கள பௌத்த பேரினவாதம் காட்டியது. 2009 முழு சந்திரமுகியாகவே மாறிவிட்டது என்று பார்க்கிறோம். இதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் ஒரு பேரதிர்ச்சி ஏற்பட்டது. இத்தனை ஆண்டு காலம் இங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள், அவர்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் எல்லாம் என்ன செய்தன என்பது. ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு எழுந்த ஒரு பேரெழுச்சி போல ஈழத்தமிழரை காக்க ஏன் இங்கே எழுச்சி எழவில்லை? அவ்வாறு எழுச்சி எழாமல் செய்தது யார்? மாணவர்கள் போராட்டம் கூட அங்கே நடைபெறாமல் செய்தது யார்? முத்துக்குமார் போன்றவர்களெல்லாம் தங்கள் உயிரை தியாகம் செய்து என் உடலை தன்னைத்தானே எரித்துக்கொண்டு என் உடலை ஆயுதமாக்கி போராடுங்கள் என்று சொல்லிவிட்டு போனபோது அந்த தீயை, நெருப்பை தண்ணீரூற்றி அணைத்தது யார்? இந்த கேள்விகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு தமிழர் மத்தியிலும், தமிழ்நாட்டு தமிழர் மத்தியிலும் எழுந்தது. அப்படிப்பட்ட நிலையில் தான் தோன்றியது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் இயக்கமாக அது ஆதித்தனார் அவர்களுடைய தொடங்கி வைத்த 50களில் தொடங்கிய அந்த கட்சி தற்பொழுது முதலில் இயக்கமாகவும் அதற்கு பிறகு கட்சியாகவும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளராக திரு seeman அவர்களை மணிவண்ணன் அவர்களும் கொளத்தூர் மணி அவர்கள் இருந்த அந்த கூட்டத்தில்தான் மணிவண்ணன் அவர்கள் seeman அவர்களை தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமித்தார். ஆக மூத்தோர்கள் நியமனத்தோடு தான் இது நடைபெற்றது. அதன் பிறகு தொடர்ந்து திரு seeman அவர்கள் 14 ஆண்டு காலமாக பல்வேறு அவமானங்கள், திராவிட இயக்கங்களை நீங்கள் எதிர்த்து நின்றுவிட்டால் முதலில் அவர்கள் கேரக்டர் அசாசினேஷன் என்பார்கள். அவருடைய பாத்திரத்தை, அவருடைய குணநலன்களை கெடுத்து குட்டிச்சவராக்குவது, பாலியல் புகார் சுமத்துவது, சுரண்டல் புகார் சுமத்துவது, என்னென்னவெல்லாம் சமூகத்தில் அசிங்கப்படுத்த முடியுமோ அதையெல்லாம் அசிங்கப்படுத்துவது, வழக்குகள் தொடுப்பது, சிறைப்படுத்துவது, இதுதான் திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து திராவிட கட்சிகள் செய்து கொண்டிருந்தது. குறிப்பாக திமுக செய்து கொண்டிருந்தது. இந்த 2009ற்கு பிறகு திமுகவினுடைய அந்த பங்களிப்பை, அந்த பங்களிப்பு என்றால் என்ன? அந்த இனவழிப்பில் ஒரு எழுச்சியும் ஏற்படாத வண்ணம் தமிழ்நாட்டை அமைதி சைலன்ஸ் படுத்திவிட்டு அங்கே போர் முடிந்துவிட்டதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு ஒரு உண்ணாவிரத போராட்ட நாடகம் நடத்தி அதன் பிறகு பார்த்த போர் முடியல, மக்கள் முடிந்திருந்தார்கள், மக்கள் முடித்து வைக்கப்பட்டிருந்தார்கள், 1.5 லட்சம் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருந்தார்கள். அதுதான் முடிந்து போனது என்று திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்று கூறியதுதான் அனைவரது மனதிலும் இதயத்திலிருந்து ரத்தத்தை கசிய வைத்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியும் அதேபோல தமிழ் தேசிய பேரியக்கமும் இங்கே காலூன்றின, வேரூன்றின. அது இன்று மரமாக வளர்ந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் ஒவ்வொரு நகர்வையும் மிக துல்லியமாகவும் மிக நுட்பமாகவும் எடுத்து வைக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் தங்களுடைய சொந்த வேலைகளை பார்க்கிறார்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, seeman என்ன, அவருடைய உதடுகள் என்ன உச்சரிக்கின்றன என்று கூர்மையாக பார்த்து அந்த உதடு இப்படி உச்சரித்து விட்டது, இப்படி உச்சரித்திருக்க வேண்டும் என்று திருத்தம் சொல்பவர்களும், இது இவருடனே பிஜேபியினுடைய பி டீம் என்று ஒரு கட்டத்தில் திமுக திராவிட கட்சிகள் தரப்பில் அவர் மீது பரப்புரை செய்யப்பட்டது. இப்போது திமுகவுடைய பி டீம் என்று தமிழ் தேசியவாதிகள் என்று தங்களை கூறிக்கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் தற்பொழுது வந்து பரப்புரை மேற்கொண்டு வர்றாங்க. ஆக இவர்களுக்கு பின்பு சுற்றி சுற்றி எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் சீமானை ஓரம் கட்டிவிட வேண்டும் அல்லது அவரை ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணியில் இணைத்து விட வேண்டும் என்பதுதான் இந்த ஒட்டுமொத்த நோக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் கூட்டணியில் இணைத்து விட்டால் ஆலிங்கனம் செய்ததைப் போல அவர்கள் அரவணைத்து அதை சிதைத்து கரைத்து குடித்து விட முடியும். இதுதான் இருக்கக்கூடிய ஒன்று. இதனால் தான் நாம் தமிழர் கட்சி, குறிப்பாக seeman அவர்கள் ஒரு உறுதியான நிலைப்பாட்டோடு பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுகவோடு எக்காலத்திலும் கூட்டணி இல்லை என்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேலே போய் அவர் சத்தியமே செய்து கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய அவரது இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே முழுக்க முழுக்க அந்த இலங்கையினுடைய ஈழத்தில் 2009 நடைபெற்ற அந்த அவலம், 1970களிலிருந்து தொடர்ந்து அங்கு நடைபெற்று வரக்கூடிய இனப்படுகொலை, இனவழிப்பு ஆகியவற்றின் வலிகளை சுமந்து கொண்டு அதனூடாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் விடுதலை பெற வேண்டும், இன விடுதலை பெற வேண்டும் என்பதற்கான தளமாக, களமாக இங்கே நின்று களமாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வெறுமனே ஏதோ வாக்கரசியலுக்கு வந்தவர்கள் அல்ல. அவர்கள் ஏனென்றால் பலரை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து கூர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் அவர்களையெல்லாம் சும்மா அவருடைய வாய் உதடுகள் எப்படி உச்சரிக்கின்றன என்று பார்த்து விமர்சனம் செய்வதற்காக அல்ல, கேலி செய்வதற்காக அல்ல, அவருடைய உண்மையான செயற்பாட்டை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக அவர்கள்தான் இங்கே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம், குறிப்பாக நாம் தமிழர் கட்சிகளை பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒழுக்கமான ஒரு படையணியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இது எப்படியாவது சிதைத்து விட வேண்டும், இந்த ஒழுக்கத்தை கட்டமைப்பு கொலைத்து விட வேண்டும், இந்த அவருடைய சலிப்பு ஏற்படுத்தி விட வேண்டும், அந்த தம்பி தங்கைகளிடம் தலைமையை வந்து உலுக்கி பார்த்து அதை எப்படியாவது உடைத்து பழைய காயலான் கடைக்கு போட்டுவிட வேண்டும் என்பதைப் போல தொடர்ந்து ஒரு முயற்சி ஒரு பெரிய குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, வெவ்வேறு ரூபங்களில், வெவ்வேறு காலங்களில். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமாக செயல்படுவார்கள். ஆனால் தலைமை ஒன்றுதான். அவர்களுக்கு செயல் செய்வதற்கு பணம் கொடுக்கக்கூடிய கல்லாப்பெட்டி ஒரே ஒரு கல்லாப்பெட்டி தான் 14 ஆண்டு காலமாக. ஆனால் கடைகள் தான் வேறு வேறாக வரும், வியாபாரிகள் தான் வேறு வேறு வியாபாரிகளாக வருவார்கள். நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் அவர்கள் அசைத்து பார்ப்பதற்காக பல்வேறு குற்றச்சாட்டுகள் நம்ம பார்க்கிறோம். இப்போ நேரடியாக தற்பொழுது கட்சிக்குள் செங்குத்தாக ஊடுருவுகிறது இந்த குழு. எப்படி செய்கிறார்கள் என்றால், இதுவரையிலும் கட்சியினுடைய seeman குறித்து தனிப்பட்ட தாக்குதல் ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு கட்சியிலிருந்து கூட்டம் கூட்டமாக வெளியேறியதைப் போல ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்கள். அப்பொழுது தம்பி தங்கிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் மீது எதிர்ப்பு வெறுப்பில் இருப்பதைப் போல கட்டமைத்தார்கள். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு அவர் போகவில்லை, இலங்கைக்கு போனாலும் தலைவரை பார்க்கவில்லை என்று உருட்டி பார்த்தார்கள். அதன் பிறகு vijayalakshmi என்கிற பெண்மணியை அழைத்து வந்து தொடர்ந்து போராடி பார்த்தார்கள். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மக்கள் மத்தியில் உடைபட்டு கொண்டே இருப்பதை பார்த்து தற்பொழுது இறுதி கட்டம் என்றே சொல்லலாம். இந்த தேர்தலுக்கு முன்னதாக தற்பொழுது இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த உத்தி என்னவென்றால், கட்சிக்குள் இரு குழுவினரை இரு சாதிய குடி அடிப்படையில் இரு பிரிவாக பிரித்து அடிப்பது என்கிற ஒரு புதிய உத்தியை இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். ஒன்று பறையர் பெருங்குடி மக்கள், இன்னொன்று முக்குலத்தோர் மக்கள். இவர்களில் வந்து அந்த கட்சியில் திறன்பட செயலாற்றி கொண்டிருப்பவர்களை அவர்கள் என்ன சாதி என்று பார்த்து அந்த இரண்டு சாதிகளுக்குள்ளும் ஒரு மோதலை உண்டாக்கக்கூடிய ஒரு மலிவான அரசியலை கையில் எடுத்திருக்கிறார்கள். இதுதான் தற்பொழுது சமூக ஊடகங்களில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. தோழர் திருமாவளவன் அவர்கள் அவர் ஒன்றும் நாம் தமிழர் கட்சியை அழித்துவிட வேண்டும், அது இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று என்றாவது பேசியிருக்கிறாரா? வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து என் ரத்தமே என்று தான் பேசுகிறார்கள். ஆனால் குறிப்பாக நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவருடைய கட்சி நிகழ்ச்சிகளில் seeman அவர்களை பற்றி அவதூறாக பேசியவர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவினுடைய அந்த திராவிட கழக திராவிடம், அதாவது பிறமொழியாளர்கள், அவர்கள் குறிப்பாக திராவிட அந்த அமைப்பினரை சேர்ந்த அந்த ஊடகவியலாளர்களாக தான் இருக்காங்க. அந்த ஒரு குறிப்பாக ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் போல அல்லது வந்து நீங்கள் யூடியூபர்கள் போல வந்து பேசக்கூடியவர்கள் யாரும் விடுதலை சிறுத்தைகளுடைய அடிப்படை இருக்கக்கூடிய அந்த பெருங்குடி மக்கள் அல்ல. வன்னியரசு நம்ம கணக்கிலேயே சேர்த்துக்க முடியாது. அவர் ஒரு அரசியல் வியாபாரம் தான் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவரை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாறாக மற்றவர்களெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொது மேடையிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் அந்த அரங்கை பயன்படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியும் seeman அவர்களையும் அவதூறாக பரப்பியவர்கள் இந்த பிறமொழியாளர்கள். அதற்கு தளம் அமைத்து கொடுத்தார்கள், அதை அனுமதித்தார், ரசித்தார் திருமாவளவன் என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர, ஆனால் அதற்காக திருமாவளவன் முற்று முழுதாக நாம் தமிழர் கட்சி அழித்தொழித்து விட வேண்டும் என்று அந்த எண்ணம் கொண்டவராக ஒருபோதும் எங்கேயும் இருந்து நாம் பார்க்கவில்லை. எனவே அது ஒன்று. வேல்முருகன் அவர்கள் ரத்தத்தின் ரத்தமே என்றுதான் அழைக்கிறார் திரு seeman அவர்களை. ஆக இவர்களெல்லாம் அகப்பகையை உண்டாக்குவது என்பதுதான் தற்பொழுது அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய உத்தி. ஒன்று, தமிழர்களுக்குள்ளே, தமிழர் இயக்கங்களுக்குள்ளே அகப்பகையை ஏற்படுத்துவது. அப்படி இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே ஒரு அகப்பகையை ஏற்படுத்துவது. இதுதான் இவர்கள் அடுத்து எடுத்திருக்கக்கூடிய உத்தி. எனவே ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் புதிது புதிதாக உத்தி எடுப்பார்கள். ஏன் கூட்டணி சேர்ந்தால் வெற்றி பெற்றலாமே, அவர்களுக்கு தெரியாதா? ஒரு கட்டத்தில் தெளிவாகவே சொல்றார் seeman அவர்கள், நான் கூட்டணிக்கு போனால் என் தம்பி தங்கைகளை என்னை கொன்று விடுவார்கள், அவர்கள் ஒருத்தனை பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஓடி போயிடுவாங்கன்னு சொல்றார். ஆக அது இந்த தெளிவுக்காகத்தான் அவரிடம் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அது ஒரு பொருத்தமற்ற வாதம். அப்புறம் தமிழ் தேசியம்னா தனிநாடு கேட்கணுங்க அப்படின்னு இன்னொரு வாதம். இறையாண்மை கொண்ட ஒரு தேசம் என்பது ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனத்தினுடைய அடிப்படை. இன்று இஸ்ரேல் இருக்கிறது என்றால், இஸ்ரேல் என்கிற நாடு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊரில் வந்து வடக்கு மணிப்பூர் இல்லைங்களா, மணிப்பூர், நாகாலாந்து போன்ற ஒரு சிறிய ஒரு மாநிலம் போல தான் இஸ்ரேல் என்பது. ஆனால் அந்த இஸ்ரேல் என்பது யாருடைய, எந்த தேசிய இனத்தினுடைய ஒரு நாடு என்று பார்த்தீங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஜியோனிசம் என்று பின்பற்றும் மதத்தை பின்பற்றினாலும் அவர்கள் யூத தேசிய இனம். அவர்கள் பாலஸ்தீனம் என்று நீங்கள் சொல்லக்கூடியது யாரு? அது முழுக்க முழுக்க அரேபிய மொழி பேசக்கூடிய அந்த தேசிய இனம். பங்களாதேஷ் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வங்காள மொழி பேசக்கூடிய தேசிய இனம். பஞ்சாப் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் பஞ்சாப் மொழி பேசக்கூடிய தேசிய இனம். இப்படி உலக அளவில் ருஷ்யா என்று எடுத்துக்கொண்டால் ருஷ்யா என்ன மொழி பேசக்கூடியவர்கள், குர்து என்ன மொழி பேசக்கூடியவர்கள், உலகம் முழுவதுமே ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு தேசியமும் மொழிவழி தேசிய இனம்தான். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையிலும் சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு ஒன்றுபட்டு இங்கே வந்து அனைத்து தேசிய இனங்களும் வாழ்வது என்கிற முடிவு ஒன்று கட்டாயத்தின் பேரிலோ அல்லது பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் அடிப்படையிலோ இங்கே ஒன்றாக வாழ்கிறோம். 30-32 தேசிய மொழிவழி இனங்கள் இங்கே ஒன்றாக வாழ்கிறோம். அவரவர்கள் மாநிலத்தில் சுயாட்சி, ஒட்டுமொத்தமாக இந்திய ஒன்றியத்துடன் கூட்டாட்சி. இதுதான் இந்தியாவினுடைய இந்த ஒரு கூட்டாட்சி தத்துவம், கூட்டாட்சி முறை. இந்த கூட்டாட்சி முறைகள் ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்கிறது. இப்போ நீங்கள் சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவிட்சர்லாந்து வந்து ஒரு 3 நாடுகள், 3 மொழிக்காரர்கள், அங்கே 3-4 மொழிக்காரர்கள், மொழிவழி தேசியனம் இருக்குது. ஒவ்வொரு மொழிவழி தேசியனமும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் அந்த ஆட்சி அதிகாரத்தை வந்து சுழற்சி முறையில் அவர்கள் வந்து தலைமை தாங்குகிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் எப்படி அமைச்சிருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே அந்தந்த மாநிலங்கள் அவர்கள் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை மக்களால், அந்த மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை வைத்து அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை நடத்திக் கொள்ளலாம். ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தோடு கூட்டாட்சி தத்துவம். ஆக இரண்டு பேருக்குமான 3 திட்டங்கள், மாநிலத்திற்கான உரிமை என்ன, இந்திய ஒன்றிய அரசுக்கான உரிமை என்ன, இரண்டுக்கும் பொதுவான உரிமைகள் கடமைகள் என்ன என்றும் வகுத்து கொண்டு இங்கே செயல்படுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்பது ஏன் தேவைப்படுகிறது என்றால், இங்கே திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திமுக தான் தன்னை வந்து திராவிட மாடல் என்று கூறிக்கொள்கிறது, தங்களை திராவிட கூட்டம் திராவிடியன் ஸ்டாக் என்று கூறிக்கொள்கிறது. அதிமுக கூட அப்படி சொல்ல, அதிமுக தலைவர் புரட்சி தமிழர்னே பேரு அவருக்கு பட்டம் கொடுத்திருக்காங்க. ஆக திமுக தான் தொடர்ந்து இந்த திராவிட பிறமொழியாள பின்னணியில் செயல்படுகிறது என்பது கண்கூடான ஒன்று. அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள்தான் 2009 முள்ளிவாய்க்காலில் அப்பொழுது ஆட்சியில் இருந்தார்கள், இந்திய அரசோடு கூட்டணியில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்த போதும் அதை நீர்த்து போக வைத்து ஒரு பேரெழுச்சி எழாமல் பார்த்து கொண்ட காரணத்தினால் இங்கே தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுப்பு தேவைப்பட்டது. அதே வேளையில் இது ஒரு நாளில் நடந்துவிடக்கூடியதல்ல. அவர்கள் 60-70 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக பணம் செலவு செய்து ஆட்கள் படைகளை இது போன்ற அனுப்பி கூலி ஆட்களை அமர்த்தி அவர்களே பல மேடைகளில் பேசி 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 தமிழர்களுக்கு திராவிட சாயம் பூசி வைத்திருக்கிறார்கள், திராவிட முகமூடியை அணிந்து வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் மிக கவனமாக இதை கையாள வேண்டியிருக்கிறது. அதே போல இந்த ஒன்றிய அரசோடு வாழ்ந்து கொண்டே இங்கே தமிழ்நாட்டில் இந்த திராவிடம் என்பது தமிழர்களுடைய ஒட்டுமொத்த அடையாளத்தையும் அழிக்கிறது என்கிற காரணத்தினால் இங்கே முதலில் தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை உணர்ந்து கொள்ள வேண்டிய, அவர்களுக்கு நீங்கள் தமிழர்கள் என்கிற அந்த உணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவைதான் இப்பொழுது முதலில் இருக்கிறது. அதே போல இங்கே தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளல, எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் அந்த மொழி மக்கள் தான் ஆள்றாங்க. தமிழ்நாட்டை பிற மொழியாளர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும். இதுதான் இப்போதைய தமிழ் தேசியத்தினுடைய முதல் படி. இப்பொழுது யாரும் வந்து இங்கே தமிழ் தேசியம் என்றால் என்னவென்றே உங்களுக்கு தெரிந்திராத இந்த நிலையில போயிட்டு ஒத்தையாள போய் நின்றுட்டு எனக்கு தனித்தா தமிழ்நாடு கொடுன்னு எந்த முட்டாப்பையை கூட கேட்க மாட்டான். ஆக இந்த சமூக ஊடகங்களில் இந்த கேட்கக்கூடியவர்களுக்கு யாரோ சொல்லிக் கொடுத்ததை வந்து வாந்தி எடுப்பதை முதல் நிறுத்திக் கொள்ளுங்கள். தமிழர்கள் எங்களுக்கு என்ன தேவை, எங்களுக்கான பிரச்சனை என்ன, அதை நாங்கள் எப்படி தீர்ப்பது என்பது தமிழர்களுக்கு தெரியும். நீங்கள் யாரோ பிறமொழியாளர் சொல்வதை கேட்டுக்கொண்டு வந்து இங்கே தனி தமிழ்நாடு கேட்பது தானே தமிழ் தேசியம் என்றெல்லாம் உளறிக்கொண்டு உருட்டிக்கொண்டு உங்கள் காலத்தையும் விரயம் செய்யாதீர்கள், அடுத்தவங்க காலத்தையும் விரயம் செய்யாதீர்கள். இது எல்லாமே தெள்ள தெளிவாக தமிழ் தேசியவாதிகளுக்கு தெரிந்திருக்கிறது, அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். மிகச்சரியான பாதையில் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய பேரியக்கமும் இன்னும் பல அமைப்புகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன, தனி மனிதர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே தற்பொழுது நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கான புதிய உத்தியாக இந்த சாதியை கையில் எடுத்திருக்கிறார்கள் இந்த தமிழர் விரோதிகள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.